நிதியமைச்சர் nirmala sitharaman இன்று தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டில் ஆந்திரா மற்றும் பீகாருக்கான அதிக நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு நலத்திட்டங்களையும் அறிவித்துள்ளார். இது குறித்து விரிவா நமக்கு இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நிதியமைச்சர் nirmala sitharaman இன்று தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டில் ஆந்திரா மற்றும் பீகாருக்கான அதிக நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு நலத்திட்டங்களையும் இப்படி செய்துள்ளார் என்றும், ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டம், ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தில் உள்ள உறுதிமொழிகளை நிறைவேற்ற எங்கள் அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. மாநிலத்தில் மூலதன தேவையை உணர்ந்து பல தரப்பு முகமைகள் மூலம் சிறப்பு நிதி உதவியை வழங்குவோம். நடப்பு நிதியாண்டில் 15,000 கோடி உடன் ஏற்பாடு செய்யப்படும். வருங்கால ஆண்டுகளில் கூடுதல் தொகைகள் என்று மக்களவையில் பட்ஜெட் 2024 தாக்கல் செய்யும் போது கூறினார். பீகாருக்கு சீதாராமன் கயாவில் தொழில்துறை அனுமதியை அறிவித்தார். அதாவது அமிர்தசரஸ் மற்றும் கொல்கத்தா தொழில்துறை வழித்தடத்தில் பீகாரில் உள்ள கயாவில் தொழில்துறை அனுமதியை மேம்படுத்துவதற்கு நாங்கள் ஆதரவளிப்போம் என்றும், இந்த நடவடிக்கை கிழக்கு பிராந்தியத்தின் வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கும் என்றும் அவர் கூறினார். சாலை இணைப்பு திட்டங்களான பாட்னா பூர்ணியா விரைவுச்சாலை மற்றும் பக்சர் மற்றும் பாகல்பூர் நெடுஞ்சாலை, போத்கயா மற்றும் ராஜ்கிர், வைசாலி மற்றும் தர்பங்கா மற்றும் பக்சரில் கங்கை ஆற்றின் மீது கூடுதலாக இருவழி பாலம் ஆகியவற்றை ரூபாய் 26,000 கோடியில் மேம்படுத்துவதற்கு நாங்கள் ஆதரவளிப்போம் என்றும் தெரிவித்திருந்தார். நிதிஷ்குமாரின் JDU மற்றும் சந்திரபாபு நாயுடுவின் TDU NDAவில் இரு முக்கிய பங்காளிகள் பீகார் மற்றும் ஆந்திராவிற்கு சிறப்பு போதிகள் வழங்க கோரி வருகின்றன. தொழில்துறை ஒப்புதல் தவிர பீகாரில் வெள்ளத்தை குறைக்க வெள்ள கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்காக ரூபாய் 11,500 கோடி செலவிடப்படும் என்று கூறினார். சீதாராமனின் பட்ஜெட்டில் இது பீகாருக்கு நல்ல பலனை தந்துள்ளது. கயாவில் உள்ள விஷ்ணுபாத் கோவிலும் மற்றும் போத்கயாவில் உள்ள மகாபோதி கோவிலும் காசி விஸ்வநாத் காரிடாரின் வழியில் உலக தரம் வாய்ந்த பாரம்பரிய சின்னமாக மாற்றப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.